அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 24/9/2025 அன்று காலமான திருமதி.V. பீலா IAS அவர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்ய போகிறோம். அவங்களோட 56வது வயசில் உடல்நலக்குறைவு காரணமாக காலமாயிட்டாங்க. அவங்களுக்கு முதலில் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த பதிவை பார்க்கிறோம். அவங்கள ஏன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகம் மிக அற்புதமான ஜாதகம். ஜோதிடர்களுக்கும் ஜோதிட மாணவர்களுக்கும் இந்த ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிறதுக்கு பல விவரங்கள் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால இந்த பதிவை வெளியிடுறேன். இந்த மேடம் செல்வ சீமான் வீட்டில் பிறந்திருக்காங்க. அவங்களோட தந்தையார் காவல்துறையில் மிக உயரிய பதவியில் இருந்திருக்காங்க. அவங்க தாயார் தமிழகத்தில் எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க. இவங்களும் மிக உயரிய பதவியிலெல்லாம் இருந்திருக்காங்க. அதற்கு CRB முறையில் என்ன விதிகள் இருந்த காரணத்தினால இவங்க இந்த நிலையை அடைய முடிந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். CRB method அப்படிங்கிறத பற்றி ஒரு நிமிடம் சுருக்கமாக சொல்லிட்டு இந்த பதிவை துவங்கலாம். சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலும் சில முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதாவது வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும், வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். இது போல மேலும் சில முறைகளில் கிரக தொடர்புகள் ஏற்படுது. இதை புதுசாக நான் கண்டுபிடிச்ச காரணத்தினால அதை CRB மெத்தேடுன்னு சொல்லியிருக்கேன். இந்த CRB மெத்தடை பற்றி எலாபரேட்டாக தனியாக ஒரு வீடியோ ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை புரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் இந்த வீடியோவை ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவை கண்டினியூ பண்ணலாம். 1, மேடம் அவங்க MBBS படிச்சிருக்காங்க. அதாவது மருத்துவம் படிக்க ஜோதிட காரணம் என்ன? 2, காதல் திருமணம் ஜோதிட காரணம். 3, இவங்க IAS ஆகிறதுக்கான CRB மெத்தடில் இருக்கிற விதிகள் என்ன, அந்த விதிகள் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி இருக்கு. 4, இவங்களுடைய மன வாழ்க்கையில கசப்பு ஏற்பட்டிருக்கு, அதற்கான காரணம் என்ன. 5, இவங்க ரீசெண்டாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டு 24/9/2025 அன்றைக்கு காலமாயிருக்காங்க. அவங்க பிரெயின் டியூமர் காரணமாக இறந்ததாக மீடியாவில் நான் பார்த்தேன். அந்த பிரெயின் டியூமர் வர்றதுக்கான அல்லது கேன்சர் வர்றதற்கான CRB மெத்தடில் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கடைசியாக திசாபுத்தி பலன், அதாவது என்ன திசாபுத்தி நடந்த காரணத்தினால இவங்களுக்கு இந்த இறுதி முடிவு ஏற்பட்டது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னா பார்க்க போகிறோம். 1, மேடம் பிறந்திருக்கிறது மீன லக்னம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒருத்தருடைய பிறந்த தேதி இருந்தால் அவர்களுடைய தோற்றத்தை கொண்டு லக்னத்தை தீர்மானம் செய்ய முடியும். மேலும் அவர்களுடைய வாழ்வில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை CRB மெத்தேடில் உள்ள விதிகளை கொண்டு இந்த லக்னத்திற்கு பொருத்தி பார்க்கும் பொழுது இந்த ஜாதகம் சரியா இல்லையா என்பதை முடிவில் உறுதி செய்ய முடியும். ஏற்கனவே இதனை ஆய்வு செய்த காரணத்தினால் இந்த பதிவை தொடர்கிறோம். இப்போ ஒருத்தங்க MBBS படிக்கணும் அப்படின்னா அதற்கு CRB முறையில் 10 விதிகள் இருக்கு. சைடில் காட்டியிருக்கிற இந்த 10 விதிகளும் மேடத்திற்கு எப்படி பொருந்ததுன்னு பார்ப்போம். ரூல் 1, 10 குரு தொடர்பு. மீன லக்னத்திற்கு 10ஆம் இடம் தனுசு, இதன் அதிபதி குரு. எனவே 10ஆம் இடத்திற்கு குரு தொடர்பு வந்ததை பார்க்க முடிகிறது. ரூல் 2, 10 செவ்வாய் தொடர்பு. மீன லக்னத்தின் 10ஆம் வீட்டு அதிபதி குரு துலாம் ராசியில் இருக்கு. குரு அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்துல பாருங்க, குரு சித்திரை நட்சத்திரத்துல இருக்கு. சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். எனவே 10ஆம் வீட்டிற்கு செவ்வாய் தொடர்பு வந்ததை அறிய முடிகிறது. ரூல் 3, 10 கேது தொடர்பு. மீன லக்னத்திற்கு 10ஆம் வீட்டு அதிபதியான குரு 8ஆம் வீட்டில் இருக்கு. சிம்மத்தில் இருக்கிற கேது குருவை பார்ப்பதால 10ஆம் வீட்டிற்கு கேது தொடர்பு வந்ததை அறிய முடிகிறது. ரூல் 4, 9 10 தொடர்பு. மீன லக்னத்திற்கு 9ஆம் வீட்டதிபதி என்பது செவ்வாய். இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் குரு அமர்ந்துள்ளது. கிரக பாதசாரத்துல பாருங்க, சித்திரை நட்சத்திரத்துல குரு இருக்கு. சித்திரை என்பது இந்த லக்னத்திற்கு 9ஆம் வீட்டுக்கு அதிபதி. 9 கூடிய செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு உள்ளதால் இந்த 4வது விதி பொருந்தி வருகிறது. ரூல் 5, 10 11 தொடர்பு. மீன லக்னத்திற்கு 10 குடையவர் குரு துலாம் ராசியில் இருக்காரு. 11 குடைய சனி மேசத்துல இருந்து 10ஆம் வீட்டு அதிபதியான குருவை பார்க்கிறாரு. ரூல் 6, 11 12 தொடர்பு. மீன லக்னத்திற்கு 11ஆம் வீட்டுக்கும் 12ஆம் வீட்டுக்கும் சேர்ந்து அதிபதியாக இருப்பது சனி பகவான். எனவே 11 12 தொடர்பானதை பார்க்க முடிகிறது. ரூல் 7, 12 1 தொடர்பு. அதாவது மீன லக்னத்திற்கு 12ஆம் வீட்டு அதிபதியான சனி மேசத்தில் இருந்து லக்னாதிபதியான குரு துலாமில் உள்ளது. லக்னாதிபதி குருவை மேசத்தில் உள்ள 12ஆம் வீட்டு அதிபதியான சனி பார்க்கிறார். ரூல் 8, 1 8 தொடர்பு. அதாவது லக்னாதிபதிக்கும் 8ஆம் வீட்டிற்கும் தொடர்பு எப்படி வருகிறது என பார்ப்போம். லக்னாதிபதி குரு துலாம் ராசியில் உள்ளது. துலாம் என்பது 8ஆம் இடம். எனவே லக்னத்திற்கு 8இன் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. ரூல் 9, 8 10 தொடர்பு. மீன லக்னத்திற்கு 10ஆம் வீட்டு அதிபதியான குரு 8ஆம் வீட்டில் அமர்ந்துள்ளது. எனவே ரூல் 9 பொருந்தி வருகிறதை பார்க்க முடிகிறது. ரூல் 10, 6 7 தொடர்பு. மீன லக்னத்திற்கு 6ஆம் வீட்டு அதிபதி சூரியன் 8ஆம் வீட்டில் உள்ளது.
அதே மாதிரி 7 குடைய புதன் 8ஆம் வீட்டில் இருக்கு. அப்போ 6 குடைய சூரியனும் 7 குடைய புதனும் நேரடியாக தொடர்பு பெற்று இருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த 10 விதிகளும் யார் ஜாதகத்தில் இருக்கோ அவங்க MBBS pass பண்ணுவாங்க அப்படிங்கிறது CRB மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த 10 விதிகளும் இவங்களுக்கு மட்டும் இல்லை, இனிமேல் பிறக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு இந்த விதிகள் பொருந்தி வரும் பட்சத்தில் அவங்களும் டாக்டர் ஆவாங்க. அப்போது மேடம் அவங்க டாக்டராக படிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது பாருங்க, இவங்க விருப்பப்பட்ட திருமணம் செய்ததாக மீடியாக்களில் காண முடிந்தது. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒருத்தர் காதல் திருமணம் செய்யணும் அப்படின்னா CRB மெத்தடில் இங்கே இருக்கிற 5 விதிகளும் வரணும். பாருங்க, ரூல் 1, 1 5 9 தொடர்பு. 1 என்பது லக்னம். மீன லக்னத்திற்கு அதிபதியானவர் யாரு? குரு. எங்க இருக்கு? 8ஆம் இடத்துல இருக்கு. இந்த குரு கிரக பாதசாரத்துல பாருங்க, அமர்ந்த நட்சத்திரம் சித்திரை. சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். மீன லக்னத்திற்கு செவ்வாய் 9ஆம் வீட்டிற்கு அதிபதி. அப்போ லக்னத்திற்கும் 9ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய்க்கும் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் 9ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் மகரத்துல இருக்கு. கூடவே 5 குடைய சந்திரன் சேர்ந்தே இருக்கு. அப்போ என்ன பார்க்க முடியுது? 5 குடைய சந்திரனும் 9 குடைய செவ்வாயும் சேர்ந்து உள்ளதை அறிய முடிகிறது. இந்த மாதிரி ட்ரையாங்குலர் மெத்தேடுல 1 5 9 கனெக்ஷன் வரணும். ரூல் 2, செவ்வாய் சூரியன் குரு தொடர்பு. அதாவது காலபுருஷனுக்கு 1 5 9 குடைய 3 கிரகங்களும் எப்படி தொடர்பாகிறாங்க இந்த ஜாதகத்திலையும் பார்க்கலாம். சூரியனும் குருவும் 8ஆம் வீட்டில் சேர்ந்தே இருக்கிறாங்க. சூரியனும் குருவும் 8ஆம் வீட்டில் சேர்ந்தே இருக்கிறாங்க. இந்த குரு கிரக பாதசாரத்துல பாருங்க, சித்திரை நட்சத்திரத்துல இருக்கு. சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அந்த விதத்துல குரு சூரியனோடு நேரடியாக தொடர்பு பெற்று செவ்வாயின் நட்சத்திரத்தில் அமர்ந்த காரணத்தினால் குரு சூரியன் செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டதை பார்க்க முடிகிறது. ரூல் 3, 5 7 தொடர்பு. பொதுவாக காதல் திருமணம் நடக்கணும் அப்படின்னா நடைமுறையில 5 7 உரிய கிரகங்கள் தொடர்பு பெற்றால் காதல் திருமணம் ஏற்படும், அல்லது கேது புதன் சேர்க்கை இருந்தால் காதல் திருமணம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இல்லைனாலும் காதல் திருமணம் நடைபெறும் என்பதற்கு CRB மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற இந்த 5 7 கனெக்ஷன் எப்படி வருதுன்னு பார்ப்போம். மீன லக்னத்திற்கு 5ஆம் வீட்டு அதிபதி சந்திரன் 11ஆம் இடத்துல இருக்கு. 7 குடைய புதன் 8ஆம் வீட்டுல துலாம் ராசியில் இருக்கு. இப்போ 5 குடைய சந்திரனும் 7 குடைய புதனும் எப்படி தொடர்பு பெறுகிறார்கள் அப்படின்னா கிரக பாசாரத்துல பாருங்க, 5 குடைய சந்திரன் திருவோணம் நட்சத்திரத்துல இருக்கு. 7 குடைய புதன் விசாகம் நட்சத்திரத்துல இருக்கு.
விசாகம் நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வாங்க. விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், ஏழாவது நட்சத்திரம். ஏழாவது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேரு. இது மாதிரி வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். அப்போ 7 கூடிய புதனும் 5 கூடிய சந்திரனும் வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்து தொடர்பு பெறுகிறார்கள். ரூல் 4, 4 8 தொடர்பு. மீன லக்னத்திற்கு 4ஆம் வீட்டுக்கு அதிபதி புதன் 8ஆம் வீட்டில் டைரக்டா இருக்காரு. அடுத்தது ரூல் 5, 8 9 தொடர்பு. இங்க பாருங்க, 8ஆம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன், 9ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். டைரக்டா பார்க்கும்போது 8 கூடிய சுக்கிரனும் 9 கூடிய செவ்வாயும் தொடர்பு பெறவில்லை. அதே சமயம் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, மேசத்துல சனி இருக்கு, மகரத்துல செவ்வாய் இருக்கு. அப்போ செவ்வாயோட வீட்டுல சனியும் சனியோட வீட்டுல செவ்வாயும் இருந்தா இதற்கு பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்துல செவ்வாய் மீண்டும் மேசத்தில் இருப்பதாக கொள்ள வேண்டும். அப்படி வைக்கும்போது அந்த செவ்வாய் 8 கூடிய சுக்கிரனை பார்க்கறதுனால 8 9 தொடர்பு பெற்றதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த 5 விதிகளும் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த ஜாதகர் கண்டிப்பாக அவங்க விரும்பின திருமணம் நடைபெறும். இது CRB மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த 5 விதிகளும் மேடத்தோட ஜாதகத்தில் எப்படி புரிந்து வருதுன்னு பார்த்தோம். அடுத்தது மேடம் வந்து MBBS முடிச்சதுக்கு பிறகு IAS pass பண்ணியிருக்காங்க. IAS pass பண்ணுறதுக்கு இது வரைக்கும் யாரும் ஸ்டாண்டர்டான ரூலை சொல்லவே இல்லை. அதனால் நான் தனிப்பட்ட விதத்தில் பல IAS அதிகாரிகளுடைய ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்து அதில் கண்டுபிடிச்ச விதிகளை சைடில் இருக்கிற இந்த ப்ளூ கலர் பாக்ஸில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இங்கே 9 விதி இருக்குது. இந்த 9 விதியும் எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அவங்க சிவில் சர்வீஸ் பாஸ் பண்ணுவாங்க. IAS மட்டும் எடுத்துக்க முடியாது. IAS, IRS, IFS, IPS போன்ற சிவில் சர்வீஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். இப்போ மேடம் அவங்களுக்கு இந்த 9 விதியும் எப்படி புரிந்து வருதுன்னு பார்க்குறோம். இங்கே பார்க்கறதுக்கு 9 விதி என்பது நீண்டதாக இருக்குது. அப்படி ஒன்றும் பயப்படுற அளவுக்கான பெரிய விஷயம் இந்த விதிகள் அல்ல. ஏன் அப்படின்னா லக்னத்திற்கும் 10ஆம் வீட்டிற்கும் 9 கிரகங்களினுடைய தொடர்பு ஏற்படணும். அதாவது லக்னத்திற்கு 9 கிரகங்களின் தொடர்பும் 10ஆம் வீடு என்கிற தொழில் ஸ்தானத்திற்கு 9 கிரகங்களினுடைய தொடர்பும் ஏற்படணும். தொடர்பு அப்படின்னு சொல்லும்போது நேரடி தொடர்பு அல்லது CRB மெத்தடில் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற கிரக தொடர்புகள் முறையிலையும் கணக்கில் எடுத்துக்கணும். ஏற்கனவே சொன்னேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்ல இது சம்மந்தமாக எலாபரேட்டாக சொல்லியிருக்கேன். சந்தேகம் இருக்கிறவங்க அதை ஒரு தடவை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இதில் எளிமையாக புரியும். இங்கே பாருங்க, மேடத்தோட ஜாதகத்தில் இவங்க பிறந்தது லக்னம் மீனம், லக்னாதிபதி குரு துலாம் ராசியில் இருக்கு. துலாம் ராசியில் இருக்கிற குருவை சனி பார்க்குது. இதே குரு தான் லக்னத்திற்கு 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கும் உரிய கிரகம் என்ற காரணத்தினால லக்னத்துக்கு மட்டும் இப்போ சொல்லி வரேன், ஆட்டோமேட்டிக்காக 10ஆம் இடத்துக்கும் அது பொருந்தும். அப்போ லக்னாதிபதியான குருவுக்கு சனியின் தொடர்பு ஏற்பட்டுள்ளது.
ரூல் 2, 1 மற்றும் 10க்கு குரு தொடர்பு. லக்னாதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியும் குருவானதுனால இந்த விதி பொருந்தி வருவதை காண முடிகிறது. ரூல் 3, லக்னம் மற்றும் 10க்கு செவ்வாய் தொடர்பு. லக்னாதிபதி மற்றும் 10ஆம் வீட்டு அதிபதியான குரு துலாம் ராசியில இருக்கு. இங்க பாருங்க, கிரக பாதசாரத்துல குரு சித்திரை நட்சத்திரத்துல இருக்கு. சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அப்ப ரூல் 3 பொருந்தி வருகிறது. ரூல் 4, 1 மற்றும் 10க்கு சுக்கிரன் தொடர்பு. லக்னாதிபதியும் 10ஆம் வீட்டதிபதியான குரு சுக்கிரனுடைய வீட்டில் சுக்கிரனோடு நேரடி தொடர்பு பெற்றுள்ளது. ரூல் 5, 1 மற்றும் 10க்கு புதன் தொடர்பு. மீன லக்னத்திற்கு அதிபதியான குரு 8ஆம் வீட்டில் புதனோடு நேரடியாக தொடர்பு பெற்றுள்ளது. ரூல் 6, லக்னம் மற்றும் 10க்கு சந்திரன் தொடர்பு. நேரடியாக பார்க்கும் பொழுது குருவிற்கு சந்திரன் தொடர்பு ஏற்படலை. அதே சமயம் பாருங்க, குரு அமர்ந்த நட்சத்திரம் செவ்வாய், அந்த செவ்வாய் சந்திரனோடு கூடியுள்ளது. இந்த விதத்திலையும் குருவுக்கு சந்திரன் தொடர்பு ஏற்படுகிறது. மேலும் சந்திரன் அமர்ந்த வீட்டுக்கு அதிபதி சனி மேசத்துல இருந்து குருவை பார்க்கிறது. அதனாலேயும் குருவிற்கு சந்திரன் தொடர்பு ஏற்படுகிறது. ரூல் 7, 1 மற்றும் 10க்கு சூரியன் தொடர்பு. மீன லக்னத்திற்கு அதிபதியான குரு 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகி 8ஆம் வீட்டில் சூரியனோடு நேரடி தொடர்பு பெற்றுள்ளது. ரூல் 8, லக்னத்துக்கு ராகு மற்றும் கேது தொடர்பு. இங்க பாருங்க, லக்னத்திற்கு 12ஆம் இடமான கும்பத்துல ராகு இருக்கு. அந்த ராகு அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்துல காட்டியிருக்கேன் பாருங்க, பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கு. பூரட்டாதி என்பது குருவினுடைய நட்சத்திரம். குரு லக்னத்திற்கும் 10ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அதனால லக்னத்திற்கும் 10ஆம் வீட்டுக்கும் ராகு தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அதே மாதிரி ரூல் 9, 10க்கு ராகு மற்றும் கேது தொடர்பு. லக்னாதிபதியே 10ஆம் வீட்டு அதிபதி ஆன காரணத்தினால அந்த குரு 8ஆம் வீட்டில் இருக்கு. லக்னாதிபதியும் 10ஆம் வீட்டு அதிபதியுமான குருவை சிம்மத்துல இருக்கிற கேது பார்க்கிறாரு. அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னத்திற்கும் தொழில் ஸ்தானம் என்கின்ற 10ஆம் வீட்டிற்கும் 9 கிரகங்களுடைய தொடர்பு CRB முறையில் கூறியது போல பொருந்தி வந்த காரணத்தினால், அல்லது இந்த அமைப்பு வேற யாருக்காவது இருந்தாலும் சரி, அவங்க கண்டிப்பாக IAS exam எழுதுனாங்கன்னா IAS ஆவாங்க. அல்லது IAS எக்ஸாமில் சொல்லப்பட்டுள்ள IAS, IPS, IRS, IRTS, IFS இந்த மாதிரி ஏதாவது ஒரு துறைக்கு கண்டிப்பாக தேர்வு ஆவாங்க. அதே சமயம் அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசாபதி தொழில் ஸ்தானத்திற்கு சம்மந்தப்பட்டு இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம். மேடத்துடைய வாழ்க்கையில இறுதி காலத்துல குடும்பத்தில் புயல் ஏற்பட்டு மன வாழ்க்கை கசப்பை சந்திக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டது என்பதை ஊடகங்கள் மூலமாக அனைவரும் அறிந்ததே. இந்த குடும்ப வாழ்க்கையில் கசப்பு ஏற்பட என்ன காரணம் அப்படிங்கிறத CRB மெத்தடில் அப்ரோச் பண்ணுவோம். ரூல் 1, 7க்கு செவ்வாய் தொடர்பு. மீன லக்னத்திற்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி புதன் 8ஆம் வீட்டில் இருக்கு. இந்த புதனுக்கும் செவ்வாய்க்கும் எப்படி தொடர்பு வருதுன்னு பார்க்குறோம். கிரக பாசாரத்தில் பாருங்க, செவ்வாய் திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கு, புதன் விசாகம் நட்சத்திரத்தில் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரம் திருவோணம், அதாவது வதம் நட்சத்திரம். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். அதனால தான் சைடில் டாட்டட் மார்க் பண்ணி காட்டியிருக்கேன். அப்போது 7க்குடைய புதனும் செவ்வாயும் வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்து தொடர்பு பெறுகிறார்கள். ரூல் 2, 2 8 தொடர்பு. அதாவது 2னா குடும்பம், 8னா மனஸ்தாபம், கஷ்டம். அப்போது 2ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் மகர ராசியில் இருக்கு, மகரத்தின் அதிபதி சனி மேச ராசியில் இருக்கு. இந்த ரெண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை பெறுகின்றன. பரிவர்த்தனைக்கு பிறகு செவ்வாய் மேசத்துக்கு வந்துடும். அதனால தான் மேசத்தில் செவ்வாய் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பாக்ஸில் போட்டு கட்டியிருக்கேன். இங்கே வந்த செவ்வாய், அதாவது 2ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் பரிவர்த்தனைக்கு பிறகு 8ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனை பார்க்குது. அதனால ரூல் 2 பொருந்தி வருகிறது. ரூல் 3, 6 7 தொடர்பு. 6 என்பது சத்ரு, 7 என்பது கணவன். அப்போ கணவன் சத்ருவாக மாறும் நிலை இந்த ஜாதகத்தில் எப்படி வந்திருக்கு? 6க்குடைய சூரியனும் 7க்குடைய புதனும் சேர்ந்து துலாம் ராசியிலேயே இருக்காங்க. அதனால 6 7 தொடர்பு ஏற்பட்டதை பார்க்க முடிகிறது. ரூல் 4, 7 8 தொடர்பு. அதாவது 7க்குடையவன் புதன் 8ஆம் வீட்டில் 8ஆம் வீட்டு அதிபதியோடவே சேர்ந்திருக்காரு. அதனால 7 8 தொடர்பு ஏற்பட்டதை அறிய முடிகிறது. இங்கே பாருங்க, 6க்குடைய சூரியன், 7க்குடைய புதன், 8க்குடைய சுக்கிரன் 3 பேருமே ஒரே வீட்டில் இருக்காங்க. இதே மாதிரி தான் சில மாதங்களுக்கு முன்பு தற்கொலை செய்து இறந்த திருப்பூரை சேர்ந்த ரிதன்யா என்பவரது ஜாதகத்திலும் இதே மீன லக்னம் 6 7 8 குடையவர்கள் சிம்ம ராசியில இருந்ததை பார்க்க முடிந்தது. இங்கேயும் 6 7 8 கூடிய கிரகங்கள் 8ஆம் வீட்டில் சேர்ந்தே இருக்கிறது. ரூல் 5, 2க்கு பதை அல்லது வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரங்களில் கிரகம் இருப்பது.
வதை அல்லது வைநாசிகம். வதைனா ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரம். வைநாசிகம் அப்படின்னா ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரம். வேதை நட்சத்திரம் அது தனி லிஸ்ட் இருக்கு. நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை பாருங்க. இதில் ஏதாவது ஒரு விஷயம் பொருந்தி வரணும். அதாவது மீன லக்னம், லக்னத்திற்கு 2ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், மகர ராசியில் இருக்கு. செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் திருவோணம். திருவோணம் நட்சத்திரத்தின் 22வது நட்சத்திரம் விசாகம். இந்த விசாகம் நட்சத்திரத்துல நல்லா பாருங்க, புதன் இருக்கு. மேல பாருங்க, விசாகம் நட்சத்திரத்துல சூரியன் இருக்கு. அதாவது குடும்ப ஸ்தானாதிபதிக்கு வைநாசிகம் நட்சத்திரத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து உள்ளனர். அதனால 5வது ரூல் பொருந்தி வருகிறது. இந்த 5 விதிகளும் எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அவங்க திருமண வாழ்க்கையில் கசப்பை சந்திப்பார்கள். அதாவது விவாகரத்து ஏற்படும் நிலை நிச்சயம் வரும் என்பதை பார்க்க முடிகிறது. மேடமும் கடைசி நாட்களில் குடும்பத்தோடு ஒற்றுமையாக இல்லை என்பதை ஊடகங்கள் மூலமாக அனைவரும் அறிகிறோம். அடுத்தது பாருங்க, கேன்சர் ஜோதிட காரணம். அதாவது மேடத்திற்கு பிரெயின் டியூமர் ஏற்பட்டு மிகவும் துன்பப்பட்டு அவங்க இறந்திருக்காங்க. அதற்கு CRB மெத்தடில் நான் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் எப்படி பொருந்தி வருதுன்னு பார்ப்போம். சைடில் பாருங்கள், ப்ளூ கலர் பாக்ஸில் 1 2 3 4 5 4 விதிகள் இருக்குது. இந்த 4 விதிகளும் இந்த ஜாதகத்தில் எப்படி சரியாக பொருந்தியுள்ளனு பார்ப்போம். ரூல் 1, 1 6 9 தொடர்பு. 1 அப்படின்னா ஜாதகர், 6 என்பது நோய், 9 என்பது கர்ம வினை. அப்போ ஒரு ஜாதகத்தில் 1 6 9 கனெக்ஷன் இருந்தால் அவங்களுக்கு கர்ம வினை நோய் ஏற்படும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏதோ இந்த ஜாதகத்திற்காக நான் தயார் செய்த விதிகள் அல்ல. 2 ஆண்டுகளுக்கு முன்பே பல புற்றுநோயாளிகளின் ஜாதகத்தை ஆய்வு செய்து அதில் கண்டுபிடித்த இந்த விதிகளை ஜோதிட அமுதம் என்னும் நூலில் ஏற்கனவே வெளியிட்டுள்ளேன். இது தொடர்பான பல வீடியோவும் ஏற்கனவே எனது சேனலில் வெளியிட்டுள்ளேன் என்பதை கூறி இந்த விதி இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்துகிறது பார்ப்போம். மீன லக்னம், லக்னத்திற்கு அதிபதி குரு, 6ஆம் வீடு சிம்மம், இதன் அதிபதி சூரியன். அப்போ லக்னாதிபதி குருவும் 6ஆம் வீட்டு அதிபதி சூரியனும் சேர்ந்து துலாம் ராசியில், குருவும் சூரியனும் சேர்ந்து, அதாவது 1 6 அதிபதிகள் ஒன்றாக அமர்ந்துள்ளனர். மேலும் இந்த லக்னாதிபதி குரு கிரக பாசாரத்துல பாருங்க, குரு சித்திரை நட்சத்திரத்துல இருக்கு. சித்திரை என்பது செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் மீன லக்னத்திற்கு 9ஆம் வீட்டுக்கு அதிபதி. இது போல ட்ரையாங்குலர் மெத்தடில் 1 6 9 அப்படிங்கிற 3 கிரகங்களும் ட்ரையாங்குலர் மெத்தடில் கனெக்ட் ஆனால் விதி 1 பொருந்தியுள்ளது என எடுத்துக்கொள்ள வேண்டும். ரூல் 2, 6 குரு தொடர்பு. எந்த புற்றுநோயாளியின் ஜாதகமாக இருந்தாலும் 6ஆம் வீட்டிற்கு கட்டாயமாக குருவின் தொடர்பு வரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு தெரிந்த புற்றுநோயாளியின் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, இந்த விதி சரியாக இருக்கும். அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு அதிபதி, அதாவது 6ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரியன். அந்த சூரியனோடு குரு நேரடியாகவே தொடர்பு பெற்றுள்ளார். மேலும் அந்த சூரியன் கிரக பாதசாரத்தில் பாருங்க, சூரியன் அமர்ந்தது விசாகம் நட்சத்திரம். விசாகம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். 2 விதத்தில் 6ஆம் வீட்டிற்கு குரு தொடர்பு ஏற்பட்டுள்ளது. ரூல் 3, செவ்வாய் சூரியன் குரு தொடர்பு. இந்த 3 கிரகங்களும் எப்படி தொடர்பு ஆகுங்கிறத பாருங்க. 8ஆம் வீட்டில் சூரியனும் குருவும் சேர்ந்தே இருக்கிறாங்க. அந்த குரு கிரக பாதசாரத்தில் பாருங்க, குரு சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கு. சித்திரை என்பது செவ்வாய் நட்சத்திரம். எனவே இங்கே சொல்லப்பட்டுள்ள செவ்வாய் சூரியன் குரு தொடர்பு ஏற்பட்டதை காண முடிகிறது. ரூல் 4, செவ்வாய் ராகு தொடர்பு. இந்த ஜாதகத்தில் செவ்வாய் ராகு தொடர்பு எப்படி வருதுன்னு பாருங்க. மீன லக்னத்திற்கு 11ஆம் இடம் மகரம். அங்கு இருக்கிற செவ்வாய் பரிவர்த்தனைக்கு பிறகு மேசத்துக்கு வந்துடும். மேசத்துக்கு வந்த செவ்வாயை கும்பத்தில் இருக்கிற ராகு பார்க்கிறது. ராகு பார்த்தாலும் என்ன எடுத்துக்கணும்? செவ்வாய் ராகு தொடர்பு ஏற்பட்டதாக எடுத்துக்கணும். இந்த 4 விதிகளும் எந்த ஜாதகத்தில் பொருந்தி வருகிறதோ அவருக்கு நிச்சயம் புற்றுநோய் அவர் வாழ்நாளில் ஏற்படும். இதை சொல்லும் பொழுது யாராவதுக்கு சந்தேகம் வரும். தற்சமயம் US முன்னாள் அதிபரான திரு ஜோ பைடன் அவர்களுக்கு தற்போது புற்றுநோய் ஏற்பட்டுள்ளது. அவருடைய ஜாதகத்தை வாய்ப்பு கிடைத்தால் நெட்டிலிருந்து சர்ச் பண்ணி எடுத்து பாருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த 4 விதிகளும் அவருக்கு பொருந்தி வருவதை காண முடியும். சின்ன ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, நான் ரிசர்ச்சுக்கு எடுத்துக்கிட்ட 21 புற்றுநோயாளிகளின் ஜாதகத்தை பார்த்ததுல 15 ஜாதகத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தது. இப்போ மேடத்தோட ஜாதகத்துல கிரக பாதசாரத்தை பாருங்க, சுவாதி நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னு இங்க பாருங்க. சுவாதி நட்சத்திரத்துல சுக்கிரன் இருக்கிறது. சுக்கிரன் என்பது இந்த லக்னத்திற்கு 3 மற்றும் 8க்கு அதிபதி. அந்த சுக்கிரன் சுவாதி நட்சத்திரத்துல இருக்கு. ஸோ இது ஒரு கம்பேரிசனுக்காக நான் எடுத்திருக்கேன். இந்த விவரங்களில் ஏதாவது ஒன்று நிச்சயம் பொருந்தி வரும். இப்போ நம்ம கடைசியாக என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 24/9/2025 அன்று காலமான மேடத்தோட ஜாதகத்துல இறந்த அன்னைக்கு என்ன திசாபுத்தி நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னு பார்க்க போறோம். மேடம் அவர்கள் பிறந்தப்ப இருந்தது சந்திர திசை. அவங்க இறந்தப்போ நடந்துக்கிட்டு இருந்தது சனி திசை, சுக்கிரன் புத்தி. இப்போ மீன லக்னத்திற்கு சனி 11, 12க்கு அதிபதி, லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கு. அந்த சனி அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்துல பாருங்க, அஸ்வினி. அஸ்வினி என்பது கேதுவின் நட்சத்திரம். அந்த கேது லக்னத்திலிருந்து 6ஆம் வீட்டில் இருக்கு. ஸோ சனி திசை எதற்கு சம்பந்தப்படுகிறது? 6ஆம் வீட்டிற்கு சம்பந்தப்படுகிறது. 6 என்பது ஒரு ஜாதகத்தில் ருணம், ரோகம், சத்துரு, கடன் இவற்றை சுட்டி காட்டும். மேலும் ஒரு ஜாதகத்தில் நடக்கும் திசை இது போல 12ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் சம்பந்தப்பட்டு இருந்தால் அந்த திசை சிறப்பானது அல்ல. ஏன்னா 6, 8, 12 என்பது துர்ஸ்தானங்கள். அந்த துர்ஸ்தானங்கள் சம்பந்தப்பட்ட திசை நட்பலனை வழங்காது என்பது ஜோதிடத்தில் அனைவரும் அறிந்த உண்மை. 12 குடைய சனி மேசத்தில் இருந்து சனி அமர்ந்த நட்சத்திர அதிபதி கேது 6ஆம் வீட்டில் அமர்ந்துள்ளது. அப்போ 6, 12 கனெக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கணும். அவங்க இறந்தப்ப நடந்த புத்தி சுக்கிரன் புத்தி எப்போ வரைக்கும் இருக்கு? 2028 வரைக்கும் இருக்கு. சுக்கிரன் மீன லக்னத்திற்கு 3 மற்றும் 8க்கு அதிபதி. ஒரு ஜாதகத்துல 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட திசையோ புத்தியோ கெடுதலை பண்ணும் என்பது ஜோதிடத்தின் அடிப்படை விதி. அப்போ இந்த சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்துல பாருங்க, சுவாதி. சுவாதி என்பது ராகுவின் நட்சத்திரம். அந்த ராகு எங்க இருக்கு? லக்னத்துக்கு 12ல இருக்கு. அப்போ 8, 12 கனெக்ஷன் வருது. 8ன்னா ஆயில், 12ன்னா விரயம். இதை மட்டும் எடுத்துக்கிட்டு ஷார்ட்டா பலன் சொல்ல முயற்சி செய்யாதீங்க. என்னன்னா சிலருக்கு இதே மாதிரி ஒரு திசாபுத்தி நடக்கும், ஆனால் அவங்க இறக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா மற்ற பேராமீட்டர் எல்லாம் பார்க்கணும். இப்போ இவங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்ன புற்றுநோய் ஏற்படுவதற்கான கிரக அமைப்பு இருக்கு. மேலும் இன்னொரு விஷயம் சொல்றேன். திசாநாதன் சனி அமர்ந்தது அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம் திருவோணம், அதுல சந்திரன் செவ்வாய் இருக்கு. ஒரு திசாநாதனுக்கு இது போன்ற வதம் வைநாசிகத்தில் கிரகம் இருந்தால் அந்த திசை கெடுதலை செய்ய தயாராக உள்ளது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மேலும் எட்டுக்குடையவனுடைய புத்தியாக இருந்த காரணத்தினாலும் அந்த சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் லக்னத்திற்கு 12இல் இருக்கிற காரணத்தினாலேயும் 12 குடையவனுடைய திசை அந்த சனி அமர்ந்த நட்சத்திர அதிபதி கேது 6ஆம் இடத்தில், அப்போ 6, 12 சம்பந்தம் ஏற்பட்டிருக்கு. மேலும் நடந்த புத்தி சுக்கிரனுடையது. அந்த சுக்கிரன் 8 குடையவன், சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி ராகு 12ல. இது போல 6, 8, 12ன்னு ரிப்பீட்டடா வந்திருக்கிற காரணத்தினால இவங்களுக்கு இந்த சனி திசையின் சுக்கிர புத்தி ஒரு கெடுதலை செய்தது என்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதே சமயம் சில ஜோதிடர்கள் சனி நீசம் என்கிறார்கள், சூரியன் நீசம் என்கிறார்கள். நீசன் நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்றிடில் நீசபங்க ராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சனி நின்ற வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் மகரத்துல உச்சமாயிருக்கு. அதே மாதிரி சூரியன் துலாம்ல நீசமாயிருந்தாலும் சூரியன் நின்ற வீட்டின் அதிபதி சுக்கிரன் துலாம் ராசியில ஆட்சியா இருக்கு. அப்போ சனி நீசமானாலும் இரண்டு கிரகங்களும் அமர்ந்த வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று யோகத்தை கொடுத்த காரணத்தினாலேயும், மேலும் பல விதங்களில் இவருக்கு CRB முறையில் கூறப்பட்ட விதிகள் பொருந்தி வந்த காரணத்தினாலேயும் இவங்க டாக்டர் ஆனாங்க, IAS ஆனாங்க, மிகப்பெரிய செல்வ சீமான் வீட்டில் மகளாக பிறந்திருக்காங்க, ஒரு மிகப்பெரிய பதவியில் இருந்தவங்களை திருமணம் செய்திருக்காங்க. இத்தனை விபரங்களும் கிரகங்கள் இவருக்கு வழங்கியது என்பதில் ஐயமில்லை. அதே சமயம் அதே கிரகம் இவருக்கு வாழ்நாளை குறைத்து துன்பத்தை கொடுத்து உயிரை எடுத்தது என்பதை இந்த ஜாதகத்தில் காண முடிகிறது என்பதை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.